இவர் திருச்சியில நேர தொழுகையில் துவா கேட்க வேண்டும் எந்த நேர தொழுகையில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லது இரண்டையும் சேர்ந்து எப்படி கேட்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு இப்படி எல்லாம் வந்து துவா கேட்கிறது இந்த நேர தான் துவா கேட்கணும் இந்த நேர தான் பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சேர்த்து கேட்கக்கூடாது அல்ல சேர்த்துதான் கேட்கணும் எந்த ஒரு ரூலும் மார்க்கத்துல கிடையாது நம்ம எப்பவெல்லாம் விரும்புறோமோ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி வேணாலும் கேட்டுக்கலாம் சுண்ணத்தான தொழுகைக்கு பின்னாடி வேணாலும் கேட்டுக்கலாம் சும்மே நள்ளிரவுல இருந்து செய்யலாம் கேட்டுக்கொள்ளலாம் தொழுகையிலேயே சஜிதாவில இருந்து கூட கேட்டுக்கொள்ளலாம் அத்தையாத்துல இருந்து கூட கேட்டுக்கொள்ளலாம் தொழுது முடிச்ச பிறகு கூட சலாம் கொடுத்த பிறகு கூட நம்ம கேட்டுக்கொள்ளலாம் இதெல்லாம் நம்முடைய விருப்பத்தின் பார்ப்பட்டதாக இருக்கிறது இப்ப உதாரணமா எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் செல்லார சில காலத்தில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஜபலுக்கு ரசூல்லா கற்றுக் கொடுப்பாங்க லா தத அன்னி துபரி குள்ளி செலாத்தின் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீ வந்து சொல்ல மறந்துடாது விட்டுறாது எதை விட்டுற வேணா அல்லாஹு அலா அதிக்கிரிக்க ஒரு சுக்குரிக்க ஒரு இறைவா உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகிய முறையில் உன்னை வணங்குவதற்கும் நீ எனக்கு உதவுவாயாக என்று பிரார்த்தனை செய்ய நீ மறக்காது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கேளுன்றாங்க அப்ப தொழுகைக்கு பின்னாடியும் துவா செய்யலாம் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது அபுதாவுதுல ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்னாவது ஹதீஸாக இருக்கிறது அதே நேரத்தில் வந்து புகாரியில ஒரு ஹதீஸ் வருது ரசூல் சுல்லாசனுடைய காலத்தில் குன்ன இதா சல்லம்ன மினல் மக்தூபா கடமையான தொழுகை முடிந்த பிறகு பெண்கள் எல்லாம் நினைஞ்சிருவாங்க உடனே எழுந்து விடுவார்கள் பெண்கள் எல்லாம் உடனே எழுந்து போய் விடுவார்கள் சபத்த ரசூல்லா அலி சல்லா அலி சொல்லம் மொமன் சல்லா மினர் ரிஜாலி மாஷா அல்லா ஆண்களும் ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்களும் அல்லா நாடுற அளவுக்கு உட்கார்ந்து இருப்பார்கள் சலாம் கொடுத்த உடனே பெண்கள் எந்திரிச்சு போயிருவாங்க அப்ப சலாம் கொடுத்த பிறகு என்ன இல்ல துவா இல்லாமலும் போய்கிட்டு இருக்கலாம் அதான் சலாம் கொடுத்த பிறகு பெருமனா துவா கேட்கலாம் சலாம் கொடுத்த கூட எந்திரிச்சு போறா இருந்தாலும் போய்விடலாம் ஏன் துவாக்கள் எல்லாம் நமக்கு அத்தகையாத்திலே வந்து விடுகிறது வேண்டிய துவாக்கள் என்ன செய்யலாம் அதையும் ரசூல் சல்லா சொன்னாங்க நீங்க வந்து அத்தகையாத்துல வந்து அந்த அத்தகையாத்துங்கிற அந்த துவா ஓதுங்க அதுக்கப்புறம் அல்லாஹு சல்லி அலா முகமதின் அல்லாஹு பாரிக் அலா முகமதின் அதை ஓதுங்க அதுக்கப்புறம் கற்று தந்தது அல்லாஹு இன்னி அவதுபிக்க போன்ற துவாக்களை என்ன செய்யுங்க ஓதுங்க அல்ல அல்லாஹு இன்னி லலம் தபி இந்த மாதிரி துவாக்களை ஓதுங்க என்று சொல்லிவிட்டு ரசூல் சல்லா சொல்லம் சொல்றாங்க சும்மல் எத்தகையர் மினல் மசலத்தி மாயசா அவர் வேண்டியதை எல்லாம் அத்தகையத்துல கேட்கட்டும் அப்படிங்கிறாங்க அப்போ தலாம் கொடுத்து விட்டு கேட்காம தொழுகைக்கு உள்ளக்குள்ள இருந்து நம்ம என்ன செய்யலாம் அத்தகையாத்துல உட்கார்ந்து கொண்டே அத்தகையாத்து ஓது முடித்து விட்டு செலவாத்தையும் ஓதி முடித்து விட்டு அதுக்கு கற்றுத்தந்த துவாக்கள் இருக்கும் அதையும் ஓதி முடித்து விட்டு நமக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குமே ஆனால் நம்முடைய பாவ மன்னிப்பா இருக்கட்டும் கோரிக்கைகளா இருக்கட்டும் கடனாக இருக்கட்டும் வேற எதுவாக இருக்கட்டும் இப்ப ஏற்பட்டு ஒரு புதிய பிரச்சனையா இருக்கட்டும் அதையெல்லாம் நம்முடைய தாய்மொழியில தமிழ்ல என்ன செஞ்சுக்கலாம் என்ன விரும்புனதை எல்லாம் கேளுண்டா தமிழான கேட்க முடியும் எல்லாம் நம்ம அரபிய தாய்மொழியா வச்சிருக்கிறோம் விரும்பியதை எல்லாம் கேளுங்கள் என்று ரசூர்லா செல்ல சொன்னதுனால இது புகாரி முஸ்லீம் போன்ற பல நூல்கள்ல இடம்பெற்றிருக்கிறது விரும்பியதை எல்லாம் கேட்க வேண்டும் என்கிற அடிப்படையில நீங்கள் அத்தையாத்துல உட்கார்ந்து கொண்டு கூட என்ன செய்யலாம் கேட்டுக்கொள்ளலாம் சஜிதாவில் கூட கேட்கலாம் ஜமாத்து தொழுகையில நமக்கு கேட்க முடியாவிட்டால் கூட ஏன்னா ஜமாத்து தொழுகையில வந்து அவங்க மாட்டாங்க தரமாட்டாங்க உங்களுக்காக வேண்டி ரொம்ப நேரம் நீட்ட முடியாது நீங்கள் தனியாக தொழக்கூடிய நேரத்துல சஜிதா செய்வீங்க இல்லையா அதை பத்தி சொன்னாங்க அம்மா ருக்கு ருக்குவை பொறுத்த வரைக்கும் ஃஅல்லிமு ஃபிக ரப்ப உங்கள் இறைவனை அதில் கண்ணியப்படுத்துங்கள் அம்ம சுஜூது சுஜூதுல இருக்கறதே அதுல வந்து நீங்க ஃபக்ஸீரூ ஃபிக துவா அதுல துவாவை எதிகே படுத்துங்கள் ஃகமிநுன் அய் யுஸ்தஜாபல்கும் அது உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ரொம்ப தகுதியானது தொழுகையில ருக்குவை பொறுத்த வரைக்கும் நீங்க அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துங்க சஜிதாவை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேண்டாலும் கேளுங்க அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ரொம்ப தகுதியானது என்று ரசூல் என்ன ரசூசல்ல துவா வந்து அது மாதிரி இப்படி வந்து நம்ம நம்ம எதெல்லாம் ரசூல் கற்று தந்திருக்கிறாங்களோ அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்களை என்ன செய்யணும் பயன்படுத்திக் கொள்ளணும் ரொம்ப நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னு நினைத்தோம் என்று சொன்னால் அந்த இரவுல மூன்றில் ஒரு பகுதியான உன்ன அல்லாவது கேட்போர் இல்லையா பாவ மன்னிப்பு தேடுவோர் இல்லையா அப்படி எல்லாம் சொல்றான் அதனால வந்து இந்த ஏறக்குறைய மூணு மணி அந்த மாதிரி நேரம் அந்த மாதிரி நேரங்கள்ல இரவுடைய பிற்பகுதி நேரத்துல சுபவுக்கு முன்னாடி உள்ள நேரத்துல எழுந்து நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது அது வந்து மற்ற நேரத்தில் கேட்பதை விட இறைவன் வந்து கூடுதல் கவனத்தோட அதுக்கு பதில் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது இப்படியாக இதெல்லாம் வருகிற தேர்ந்தெடுத்துக் கொள்ளணுமே தவிர மற்றபடி வந்து இந்த தான் கேட்கணும்னு சட்டம் ஒன்றும் கிடையாது